சாய்ராம். கொடுக்கும் போதும் அழுகின்றாய், எடுக்கும் போது மகிழ்கின்றாய். பிறர்க்கு கொடுக்கும் போதும் அழுகின்றாய், பிறரிடம் எடுக்கும் போது மகிழ்கின்றாய். ஒரு கணமேனும் அதிருப்தி இல்லாமல் வாழ மறந்தாய் மானிடனே. ஒரு கணமேனும் அதிருப்தி இல்லாமல் வாழ மறந்தாய் மானிடனே. பிறர்க்கு கொடுக்கும் போதும் அழுகின்றாய், பிறரிடம் எடுக்கும் போது மகிழ்கின்றாய். அன்பில் வாழ்ந்தால் பண்பு வரும் என்பார், பண்பில் வாழ்ந்தால் புகழ் வரும் என்பார். அன்பில் வாழ்ந்தால் பண்பு வரும் என்பார், பண்பில் வாழ்ந்தால் புகழ் வரும் என்பார். இன்பம் வந்தால் அனைவரும் மகிழ்வார், துன்பம் வந்தால் பிறரை இகழ்வார். இன்பம் வந்தால் அனைவரும் மகிழ்வார், துன்பம் வந்தால் பிறரை இகழ்வார், பிறரை இகழ்வார். பிறர்க்கு கொடுக்கும் போதும் அழுகின்றாய், பிறரிடம் எடுக்கும் போது மகிழ்கின்றாய். ஒரு கணமேனும் அதிருப்தி இல்லாமல் வாழ மறந்தாய் மானிடனே. பிறரின் குறையை பேசுவதில் இன்பம், பிறரிடம் குற்றம் காண்பதில் இன்பம். பிறரின் குறையை பேசுவதில் இன்பம், பிறரிடம் குற்றம் காண்பதில் இன்பம். தன் குறையை உணர்ந்தால் தனக்கே இன்பம், பிறர் நலம் வேண்டினால் யாருக்கும் இன்பம். தன் குறையை உணர்ந்தால் தனக்கே இன்பம், பிறர் நலம் வேண்டினால் யாருக்கும் இன்பம், யாருக்கும் இன்பம்.
கொடுக்கும் போதும் அழுகின்றாய், எடுக்கும் போது மகிழ்கின்றாய். பிறர்க்கு கொடுக்கும் போதும் அழுகின்றாய், பிறரிடம் எடுக்கும் போது மகிழ்கின்றாய். ஒரு கணமேனும் அதிருப்தி இல்லாமல் வாழ மறந்தாய் மானிடனே. ஒரு கணமேனும் அதிருப்தி இல்லாமல் வாழ மறந்தாய் மானிடனே.